பாஜக அதிமுக கூட்டணி உருவாகியிருக்கு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி நிலைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வையில் என்ன நினைக்கிறீங்க?
eps பொறுத்தளவில் அவருக்கு அமித்ஷாவை சந்திக்க டெல்லி போறதுக்கு முன்னாடி அவருக்கு எந்த கூட்டணியுமே இல்லை, முபாரக் தவிர. அவர் வந்து அந்த பிரஸ் மீட்டுக்கே வராரு. பிரஸ் மீட் நடந்திருக்கு, அதுல சில நெருடல்கள் இருக்குது, மறுக்க வரல. ஆனா நமக்கும் எடப்பாடிக்கும் தனிப்பட்ட விரோதங்கள் அவர் மகனோட இருந்தாலும் மோடி நன்மை கதிரி வரவேற்கணும். அன்னைக்கு மோடி லீடர்ஷிப்பை வச்சுதான் சசிகலாவை வீழ்த்தி இவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் லைஃப் கிடைக்கிறதுக்கு நம்ம காரணமா இருந்தோம். எஸ்,
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பாஜக அதிமுக கூட்டணி உருவாகியிருக்கு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி நிலைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வையில் என்ன நினைக்கிறீங்க?
நிலைக்கும் என்பதை உறுதிப்படக்கூடிய அளவுக்கு தான் அமித்ஷா வந்து eps அவர்கள் வீட்டிலே போய் விருந்து சாப்பிட்டுட்டு போயிருக்காரு. ரெண்டு பேருக்குமே நெசிட்டி இருக்குது. குறிப்பாக இபிஎஸ்ஸை பொறுத்த அளவில் அவருக்கு அமித்ஷாவை சந்திக்க டெல்லி போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு எந்த கூட்டணியுமே இல்லை, முபாரக் தவிர.
ம்
கிருஷ்ணசாமி அந்த பறையர் தேவேந்திர குல வேளாளர் அன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வாரத்தில் ஜெயலலிதா முடிவுலேருந்து எடப்பாடி மாறுபட்டு போனதுலேருந்து கூட்டணி விட்டு வெளியேறிட்டார். பிரேமலதா அம்மையார் ராஜ்யசபா பிரச்சனை, மற்றபடி திமுக கவர்மெண்டோட பட்ஜெட்டை பாராட்டினது, அந்த இதில் அதிமுக ஆப்ஷனும் இருக்குது, திமுக ஆப்ஷனையும் அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்
அப்போ அவர்கிட்ட இருந்தது முபாரக் மட்டும்தான். vijay அவ்வளோ சீட்டு கேட்குறாரு, இவ்வளோ சீட்டு கேட்குறாரு என்று ஆதாரமற்ற பல நிரூபிக்காத அன்ப்ரூவ்டு not tested Vijay பற்றிய செய்திகள், அது எடப்பாடியை வந்து பலகீனப்படுத்துகிற மாதிரிப்பட்ட செய்திகள் எக்கச்சக்கம்.
ம்
செங்கோட்டையன் பாஜக நெருக்கத்தில் வந்துட்டாருன்னு, இதையும் தாண்டி நம் போன்றவர்களை வந்து நிதிஷ்குமார் பாணியில சீமானை முன்னிறுத்த போறாங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
பட் seeman ஏபிசிடி எதிர்ப்புன்னு தான் இருக்கிறாரு. இன்னைக்கும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் அதை சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஸோ அப்படி ஒரு நடக்கலாங்கிற மாதிரியும் அண்ணாமலை சீமானை புகழ்ந்து பேசுகிற நிகழ்வுகளும் நடக்குது. அப்போ இதற்கு எல்லாமே ஒரே சகலரோக நிவாரணி பாஜக கூட்டணி தானே அவர் போறாரு.
ம்
அவர் அதை போகும்போது பாஜகவும் நம்ம போன்றவர்கள் வந்து தலைமைக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா, சிபிஎம் வந்து மேக்சிமைஸ் ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபின்னு சொல்லும்போது நம்ம மினிமைஸ் ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபின்னு சொல்ல சொல்றோம். அப்போ இருபது சதவீத வாக்கு பலம் கொண்டவர் பாஜகவுக்குள்ள வரும்போது அவங்க இந்திய அளவில் பாஜக எதிர்ப்பை வந்து குறைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஏற்கனவே கூட்டணியில் இருந்தவர் அவர் வாராருன்னு அவருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அதை உள்ள எடுத்திருக்கிறாங்க.
ம்
அதுல அவருக்காக வந்து மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட்டிருக்காரு.
நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட்ட பிறகுதான் அவர் வந்து அந்த பிரஸ் மீட்டுக்கே வராரு. பிரஸ் மீட் நடந்திருக்கு, அதுல சில நெருடல்கள் இருக்குது, மறுக்க வரல. ஆனா இனிமேல் அவர் எப்படி வெளியே போக முடியும்? இப்ப நான் என்ன தேடி கொடுத்திருந்தேன்னா அவர் பதினஞ்சுக்கு போயிடுவாரு, அதுக்கு பிறகு இருபத்தொன்பதுல அவர் சேருவாருன்னு.
ம். ம்.
அவருக்கு கரெக்ட், இது பாராளுமன்றம் வேற அசம்பிளி வேறன்னு.
ம்.
ஒருவேளையில அவரு இருபது தாண்டி எடுத்து காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுத்தாருன்னா அப்ப பாஜக ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
ம். ம்.
அப்ப இப்பவே உள்ள வந்துட்டாரு, உள்ள வந்தவரை பிடிச்சு போட்டுக்குவோம். நம்ம சொல்றதும் கம்யூனிட்டி போர்ட்போலியோ மேக்சிமைஸ் ஆன்டி மோடின்னு சொல்லும்போது, ஆன்டி பிஜேபின்னு சொல்லும்போது நம்ம மினிமைஸ் ஆன்டி BJP ஆன்டி மோடிங்கிற கருத்தை நம்ம சொல்றோம். ஸோ அந்த கட்டத்துக்குள்ள அவர் உள்ள வந்திருக்கிறாரு. பாஜகவுக்கும் பாஜக எதிர்ப்பு ஒவ்வொரு மாநிலத்திலும் குறைக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாம பிரகாஷ் அம்பேத்கர் அவரை அம்பேத்கர் பேரனை மகாராஷ்டிராவில் சேர்க்கணும்னு சொல்றோம், ஐஎன்எல்டியில ஹரியானாவில் சேர்க்கணும்னு சொல்றோம், மாயாவதியை சேர்க்கணும்னு சொல்றோம், சந்திரசேகர் ராவ் கூட அசம்பிளியை பார்த்துக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கு டீல் பண்ணணும்னு சொல்றோம். ஸோ எல்லா வகையிலையும் மோடி எதிர்ப்பை குறைச்சி பாஜக எதிர்ப்பை குறைச்சி நாலாவது முறை வர்றதுக்கு மோடிக்கு என்ன செய்யணும் நம்ம சிந்திக்கும் போது ஒரு இருபது சதவீத பலம் கொண்ட ஒரு மோடியை நோக்கி வரும்போது நம்ம இந்த நமக்கும் எடப்பாடிக்கும் தனிப்பட்ட விரோதங்கள் அவர் மகனோட இருந்தாலும் மோடி நன்மை கருதி கருதி மோடி லீடர்ஷிப்புக்கு ஒருத்தர் வரும்போது நம்ம அதை வரவேற்கணும். அன்னைக்கு மோடி லீடர்ஷிப்பை வச்சு தான் சசிகலாவை வீழ்த்தி இவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் லைஃப் கிடைக்கிறதுக்கு நம்ம காரணமாக இருந்தோம். எஸ், சத்திரியன் குருமூர்த்தி அவரை தூக்கி போடும்போது நம்ம காப்பாற்றி விட்டது நம்ம தான் பண்ணணும். மோடி அவர் டிச் பண்ணிட்டு போனாருங்க தான் நமக்கு கோபம். இப்போ மோடிக்காக தான் நம்ம அதுல நிற்கிறோம். மோடியை மீண்டும் ஏமாத்துவாருங்கிறத நம்ம அலர்ட் பண்றோம். அப்போ மோடியை ஏமாத்தாத அளவுக்கு அவர் உள்ள வந்துட்டாரு. என்னமோ உள்ள வந்தா முபாரக்கே திமுகவுக்கு போயிட்டாரு, யார் அவரை நம்புவா?
ம்.
அப்ப இனிமேல் அவர் வந்து பாஜக விட்டு வெளியே வந்தா யாருமே நம்பக்கூடிய ஒரு சூழல் வராது.
ம்.
அப்ப அதுக்கு தக்கன தொகுதி பங்கீடும் பாஜக பண்ணணும். இப்ப அவருக்கு பத்தொன்பது புள்ளி நாலு ரெட்டை ரெட்டையில எடுத்திருக்கிறாரு. ஏன்னா முபாரக்கும் போயிட்டாரு, கிருஷ்ணசாமியும் போயிட்டாரு. பதினொன்னு புள்ளி நாலு தாமரையில் எடுத்திருக்கிறாங்க. ஏசி சண்முகம் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, தேவநாதன் யாதவ் இருக்கிறாரு, ஜான் பாண்டே இருக்கிறாரு. அப்போ பதினொன்னு புள்ளி நாலுக்கு பத்தொன்பது புள்ளி நாலு அந்த ரேஷியோவில் பண்ணணும். அவர் பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிற சொன்னாருன்னா ஓகே, நூத்தி இருபது சீட்டு உங்களுக்கு ரெட்டலைக்குன்னா அறுபது சீட்டு தாமரைக்கு, இந்த இது நூத்தி முப்பது ரெட்டலைக்குன்னா அறுபத்தஞ்சு தாமரைக்கு, மற்றவங்க வர்றதை பொறுத்து ரெண்டு சீட்டு ரெட்டலைன்னா ஒரு சீட்டு தாமரை நிற்கணும்.
ம். ம்.
இந்த ஒரு தேரியை வச்சு அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னா அது நிற்கும். அண்ணாமலை என்ன கருதினாரு, தனிச்சு நின்னா அவர் கீழே போயிடுவாரு, அதுக்கு பிறகு சரண்டர் ஆவார் நம்மட்டன்னு தான் நம்ம கருதணும்.
ம்.
அப்போ இவர் உள்ளே வந்துட்டாரு. உள்ள வந்தவர் நம்ம வெளியே போகாத அளவுக்கு அவரை உள்ள லாக் பண்ணணும். அதுதான் சரியான வேகமா இருக்குமே தவிர நம்ம அவர் மேல உள்ள எதிர்ப்பை காட்டிக்கிட்டு மோடிக்கு நன்மைக்கு எதிராக நம்ம செயல்பட முடியாது. நம்ம மோடிக்கு நன்மைக்காக பத்து Modiji for P M twenty டுவெண்ட்டி நைன்டீன் வந்து பாரத் பதக்கம் நம்மகிட்ட கொடுத்தாரு. பல விஷயங்களை பண்ணணும். அங்க பிராமின் டாமினேட் ஒரு மினிஸ்ட்ரியை தேவிலால் விபி சிங் வச்சு வீழ்த்துற மாதிரி மோடி அரசு விழுந்துடக்கூடாதுன்னு உத்தரகண்ட், இமாச்சல், யூபில எல்லாம் ராஜ்புட் சீஃப் மினிஸ்டர் மோடி போட்டாரு. காமராஜருக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு, நம்ம கூட இருந்தவன் ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டானேன்னு ஒரு எதிர்ப்பு வந்த மாதிரி, ஐயா சாரகாசன் சொன்ன மாதிரி எதிர்ப்பு வந்த மாதிரி மோடிக்கு வந்துடக்கூடாதுங்கிற சூழ்நிலையில் நம்ம கோலி சத்திரியர்கள், முத்தரையர்கள் அவங்களெல்லாம் அதை பயன்படுத்தி மோடி அதை எதிர்கொண்டாரு. மோடிக்கு தெரிஞ்சதுதான், நம்மளும் அதை ரீகிண்டில் பண்றோம். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஜெயந்த் சௌத்ரி அலையன்ஸ்னாலும் சரி, தேவகவுடா அலையன்ஸ்னாலும் சரி, அது அண்ணாமலை தான் பி எல் சந்தோஷ் மூலமா எடுத்து பண்ணார். நம்ம தான் முத முத அதை சஜஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம மோடி எதிர்ப்பை டைலூட் பண்ணணும்னு சொல்லும்போது அவர் வந்து எடப்பாடியை கொண்டு வந்துட்டாங்க. இருபது சதவீத ஓட்டு வரும்போது இனிமேல் நம்ம அதை வந்து ஒரு அலர்ட்டா இருக்கணுங்கிற புள்ளியை தாண்டி நம்ம கிட்ட வந்தவரை போட்டு நம்ம நம்ம ஏத்துட்டு இருக்கிறது முறையல்ல, சரியில்லை. அவரும் ஒரு பெரும்பான்மை தமிழ் ஜாதியை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டார்னு தான் நான் சொன்னேன். அவரும் அண்ணாமலை சீமான நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் ஆக்கிருவாப்புல, ravindran duraisamy மூட் பண்ண அந்த ஐடியா ஒருவேளை நடந்துருமோ ஒருவேளை நடந்துருமோங்கிறது தான். அந்த இதுல சரி அதுக்கு சான்ஸ் எடுக்காண்டான்னு பல காரணங்களுக்குள்ள உள்ள வந்துட்டாரு. ஸோ உள்ள வந்தவரை வரவேற்கிறது தான் கரெக்டா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி அது நிற்குமா நிற்காதாங்கிறது வந்து அவர் அவர் கையிலையும் பாஜக கையிலையும் இருக்குது. இனிமேல் ரெண்டு பேருக்கும் தேவைங்கிற சூழ்நிலையில இனிமேல் அது உடையாம ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க. அதற்கு தக்கன பலத்தின் அடிப்படையில பங்கீடுக்கு அவரும் துணை நிற்பாருன்னு கருதுறேன்.
இன்னும் ஒரு வருட காலம் இருக்கு தேர்தலுக்கு. ஆனால் அதற்குள்ளேயே இவ்வளோ அவசரம் எதற்கு அப்படிங்கும்போது சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, திரு vijay தவெக கட்சியும் அதிமுகவும் கூட்டணி வைக்க போறாங்க, அதுக்கு முன்ப முன்பாகவே அதிமுக தன் பக்கம் இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மூளை தான் பாஜக மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில் அந்த இது என்ன நினைக்கிறீங்க?
நான் அதையும் ஒரு காரணமா சொன்னேன்.
ம்.
vijay க்கு பலன் நிரூபிக்காத vijay க்கு ஜீரோவா என்னன்னு தெரியாத ஒரு vijay க்கு தேவையில்லாம பிராண்டிங் மாஸ்டர் ஒரு பன்னெண்டு கோடியை வச்சுக்கிட்டு ஜான் ஆரோக்கியசாமி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து எடப்பாடிக்கு முக்கிய அந்த இம்பார்ட்டன்ஸ் எடப்பாடிக்கு முக்கியத்துவத்தை அடிக்கும்னு சொன்னேன்.
ம்.
செங்கோட்டையனை டெல்லி பேசுறது அடிக்குதுன்னு சொன்னேன். ராமதாஸ் விக்கிரவாண்டியில ரெண்டாவது வந்தது எடப்பாடிக்கு முக்கியத்துவத்தை அடிக்குதுன்னு சொன்னேன்.
ம்.
அண்ணாமலை ஒரு என்டிஏ தனி அணி அமைக்கிறது முக்கியத்துவத்தை அடிக்குதுன்னு சொன்னேன். என்னுடைய பேச்சுக்கள் மூலமும் அண்ணாமலை பேச்சுக்கள் மூலமும் சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வருங்கிறதும் எடப்பாடிக்கு முக்கியத்துவத்தை அடிக்குதுன்னு சொன்னேன். இப்படி பல அம்சங்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம சகல ரோக நிவாரணி மோடி சைடு போயிட்டோம்னா இது எல்லாமே நமக்கு வந்து சரியாயிருங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்கலாம். அவர் வந்து தன் முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன்ல எது கூடுதல் லாபம் கிடைக்குமோ அதை எடுப்பாரு, எது குறைஞ்ச நஷ்டம் கிடைக்குமோ அதை எடுப்பாரு.
ம்.
அவர் நான் என்னைக்குமே அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணதில்லை. அவர் திறமை குறைஞ்ச ஒரு அரசியல்வாதி நான் சொன்னதில்லை. அதே போல நான் என்னோட கணக்கு ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு நான் சொன்னேன்.
ம்.
இப்ப சரண்டர் ஆனதுல பாஜகவும் விட்டு கொடுத்துருக்காங்க, அண்ணாமலையை மாத்திக்கிட்டு நயினார் அவரோட டிமாண்டுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னும் யார் யார் எவ்வளவு விட்டு கொடுக்காங்கிறது வர நாட்களில் தான் தெரியும். ஒரு அணி நிலைக்கணும்னா ரெண்டு பேரும் மியூச்சுவலா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க வேண்டியதுதான். எடப்பாடி வந்து மும்மொழி கொள்கையை பற்றி அமித்ஷா எடப்பாடியை பக்கத்துல வச்சு தான் பேசினாரு.
நீட்டை பற்றி பேசினாரு, டீலிமிட்டேஷனை பற்றி பேசினாரு. இதெல்லாம் ஒன்றும் அவர் அப்ஜெக்ட் பண்ணலையே.
ம். பண்ணல.
அப்போ இந்த மேட்ரு எல்லாம் வந்து பாஜக கொள்கைக்கும் நமக்கு ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை, இதை போட்டு நம்ம கூட்டணியை முறிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தாண்டான்னு அவரும் நினைக்கிறாரு. இவங்களும் கருத்தியல் ரீதியாக பாஜக இந்துத்துவா இது இதெல்லாம் உள்ள ஏறி போகணும்னு அவங்களும் நினைக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ள ஒரே சிக்கல் இந்த தொகுதி பங்கீடு தான். அது ரெண்டு தடவை தொகுதி பங்கீடுல பிளவுபட்டது, ரெண்டு பேருக்குமே லா லாஸு.
ம்.
ஒருத்தர் ஆறு கேட்டாங்க, ஒருத்தர் பன் பன்னெண்டு கேட்டாங்க. ஆறு தருவானாரு, அவங்க பன்னெண்டு கேட்டாங்க. கடைசியில் ஆறுக்கும் பன்னெண்டு கடையில் ரெண்டா ஒன்றுல முடிக்காம அவங்க பதினெட்டு சதவீதத்தில் சீட் கன்வெர்ட் ஆகலை, இவங்க வந்து இருபத்தி மூணு சதவீதத்தில் சீட் கன்வெர்ட் ஆகலை. ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீதம் சீட் எடுத்தா பெரிய அளவில் இல்லைனாலும் ஒரு நாலஞ்சு சீட்டாவது கன்வெர்ட் ஆயிருக்கும்.
ம்.
தருமபுரி சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கலாம், சேலம் சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கலாம், சிதம்பரம் சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கலாம், விழுப்புரம் சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கலாம், கள்ளக்குறிச்சி சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கலாம், நாமக்கல் சீட் கன்வெர்ட் ஆயிருக்கலாம். இது பரவாயில்ல, ஒரு பெர்செப்ஷன் இருக்குது. அர்த்தமெட்டிக்கலா இதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்.
யூகம் தான், யூகத்தில் எப்படி வேணாலும் ஆர்கியூ பண்ணலாம்னு சொன்னாலும் கூட இதுல ஒரு அர்த்தமெட்டிக்கலா இது ஒரு ரீசனபிளிங்கா இருக்குது. அப்போ நம்ம தனிச்சு நின்று தோத்தாச்சு, சேர்ந்து நின்னா ரெண்டு பேருக்கும் சீட் கன்வெர்ட் பண்ணணும்னு ரெண்டு பேருக்குமே அந்த இடத்துல தேவை வருது.
ம். ம்.
நம்ம அந்த இடத்துக்குள்ள அலர்ட் பண்ணது எடப்பாடி ஸ்ட்ரெங்தன் ஆயிட்டு காங்கிரஸுக்கு இருபது சீட் ஆஃபர் கொடுப்பாருங்கிறதா நம்ம அலர்ட் பண்ணது. அதை செக் அண்ட் பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள ஏதாவது வச்சிருப்பாங்க, நம்ம கருத்தை எடுத்துக்கிட்டு உள்ள வச்சிருப்பாங்க.
ம்.
எடப்பாடியும் ஒருவேளை அவங்க சீமான இருபத்தி பதினெட்டு பதினெட்டு எட்டு ப்ரொஜெக்ட் பண்ணிருமோ, அது நடந்துருமோ, சசிகலா விஷயத்தில் ravindran duraisamy சொன்ன மாதிரி இதுவும் நடந்துருமோன்னு சொல்லிட்டு ஓகே அதை முறியடிக்கிறதுக்கு அவங்க நம்மளே போய் போயிட்டாங்கன்னா நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு இன்னைக்கு அமித்ஷா.
ம். ம்.
ஸோ இந்த இடம் ரெண்டு பேருக்கும் தேவை இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. இதுல அவர் சரண்டர் ஆனார், இவர் சரண்டர் ஆனார்னு ஒருத்தரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்காங்க. பாஜக பெரிய அளவில் விட்டு கொடுத்துருக்காங்க. இவரும் ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு சொன்ன நான் என்னோட வார்த்தையில இருந்து மாறுபட்டு நின்று இருக்காங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் எடப்பாடி நம்பி தானே சொன்னேன், எடப்பாடி பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருன்னு தானே சொன்னேன்.
ம்.
அது அரசியல்ல சரண்டர்ங்கிற வார்த்தைக்கு இடம் இல்லை. என்ன லாப நஷ்ட கணக்கு தான் அங்க குறி, லாபம் ஒண்ணுதான் அங்க குறி, மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல கெயின் தான் குறி. அப்ப நமக்கு இது கெயின்னு அவர் நினைக்கிறாரு. அவரை இப்ப ravindran duraisamy சொல்ற மாதிரி ஆன்டி மோடியை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு இருபது சதவீத ஆன்டி மோடி ஓட்டை வச்சிருக்கிறவரை ப்ரோ மோடியா கொண்டு வர்றது நமக்கு நல்லதுன்னு பாஜக டெல்லி தலைமை நினைக்கிறாரு. நானும் ப்ரோ மோடியா இவர் வரும்போது அந்த இடம் வந்து நம்ம அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணதான் கம்யூனிஸ்ட் பாலிசியை முறியடிக்கணும்னு நம்ம இந்தியா ஃபுல்லாக சொன்னது. நம்ம ஊர்லேயே ஒருத்தர் ஆன்டி மோடி ஓட்டு இருபதை உள்ள கொண்டு வராருன்னா அதை நம்ம வரவேற்கணும், வாழ்த்தணும், அதுதான் முறை. ஸோ உண்மையான மோடி பட்டுதல்ல இருந்து இருபது சதவீத ஆன்டி மோடி ஓட்டை ப்ரோ மோடியா கொண்டு வர ஐயா எடப்பாடி பழனிசாமியை மனசார நம்ம வரவேற்கணும். அதே வேளையில அலர்ட்டா இருக்கணும்.
ஓகே. உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.